கார்த்திக் தீபா சீரியல் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து தீபாவை வந்து கூப்பிட்றாங்க. என்னங்க டைம் ஆகிடுச்சு, இன்னும் பதட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஒன்றும் இல்லை சார், எல்லாம் ரெடியாக தான் இருக்கேன், கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னால், ஆல் ஓகே இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா கார்த்தி எல்லாம் ஓகே தான் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கீழே அழைச்சிட்டு வர்றாங்க. நம்ம மாடிப்படியில் வழியாக கீழே அழைச்சிட்டு வர்றப்ப பின்னாடியே பார்க்குறாங்க. இவ பாலை குடிச்சாலா இல்லையான்னு ஐஸ்வர்யா அம்மாவுக்கு புரியாமல் வந்து போய் பார்க்கலாமா வேணாமா, இப்போ போய் பார்த்தா சந்தேகமாயிடும், அவன் வேறு ரூமை சாத்தி வச்சுட்டு போகிறான், சரி எல்லாரும் கூடயும் இருக்கிற மாதிரி கீழேயே போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. ஐஸ்வர்யா கிட்டே போய் சொல்கிறதுக்கு அந்த பக்கம் போயிட்டாங்க. இந்த பக்கம் வந்து அபிராமி அம்மா வந்து காணுமே அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ஒரு நிமிஷம் இருங்க சார்னு தீபா போய் சாமிக்கிட்ட வேண்டிட்டு கடவுளே இந்த நல்லபடியாக பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் வந்து இங்கே ஹாலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன தீபா கிளம்பலாமா அப்படின்னு, இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மாமா அத்தை என்னை ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு தீபா வந்து ஆசீர்வாதம் கேட்குறாங்க. நீ கவலையப்படாதம்மா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அருணாச்சலம் ஆசீர்வாதம் பண்ணிடுறாப்புல. நல்லா பாடுவோம்மா, நீ வந்து நம்ம குடும்பத்தையும் உன் திறமைக்கு ஏற்ற மாதிரி நீ பேரும் புகழும் அடைஞ்சு நீ வந்து நல்ல பெரிய பாடகியாக வரணுமா, அதுதான் என் ஆசை மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தோட பேரையே நீ தான் பெரிய பாடகின்னு நிரூபிக்கணும், உனக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அபிராமி அம்மா கிட்ட கால்லையும் தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் கேட்குறாங்க. கார்த்திக் முன்னாடியே, கார்த்திக் அங்கே தான் நிற்கிறாங்க, மீனாட்சி இருக்காங்க, பக்கத்தில் ஐஸ்வர்யாலேருந்து யாரும் கிடையாது, அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா. ஆசீர்வாதம் வந்து அபிராமி வந்து பண்ணலை, இருந்தாலும் பரவாயில்ல நல்லா இரு, நல்லா போய் பாடு அப்படின்னு சொல்ல வருவாங்கன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் சொல்லலை. சரின்ட்டு எந்திரிச்சு கிளம்பலான்ட்டு வாங்க சார் போகலாம் அப்படின்ட்டு திரும்பி கார்த்திக் கூட திரும்பி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அபிராமி வாயை திறந்து நில்லு ஒரு நிமிஷம் அப்படின்னு நிப்பாட்டுறாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்னோடனே அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து நல்லா பாடு பாடாம இரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், பாட தெரியாமல் அங்கே போய் தடுமாறி இந்த குடும்பத்தோட மானத்தை மட்டும் வாங்கிடாத. அதே மாதிரி கார்த்தி ரொம்ப போராடி இருக்கான், அவனுக்கு அட்லீஸ்ட் நீ எனக்கு மரியாதை கொடுக்குறியோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை, கார்த்தி உனக்காக ரோட்டில் சண்டை போட்டு எல்லாம் பல தடைகளை தாண்டி உன்னை வந்து பாட வச்சாகணும்னு என்னையும் மீறி கூட பல 10 லட்ச ரூபா உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்து என்னென்னமோ ரூபஸ்டீலாம் போராடி இவ்வளோ தூரம் செஞ்சு வச்சுருக்கான். அதனால் நீ வந்து அவனுக்கு கௌரவம் சேர்க்குற மாதிரி வந்து தயவு செஞ்சு நல்லபடியாக பாடிட்டு வந்துரு, அது மட்டும்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்குறேன், மற்றபடி நான் வேறு எதுவுமே உன்கிட்ட எதிர்பார்க்கறது கிடையாது அப்படின்னு சொன்னேன்னா, கவலைப்படாதீங்க அத்தை, நான் நல்லா பாடுவேன் அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் உங்கள் குடும்பத்தோட மானத்தையும் கார்த்திக் சாரோட கௌரவத்தையும் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு மேடையில் முத தடவை பாட போகிற, பார்த்து ஜாக்கிரதையாக பாடு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திக் கூட இந்த பக்கம் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து ராமலிங்கம் ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டு ஃபஸ்ட் ரோலில் வந்து உட்காந்து நீ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன இன்னும் நம்ம கூட வந்துட்டோம், தீபாவை ஆளை காணுமே அப்படின்னு ஃபோன் பண்ணி பாருங்கிறாங்க. வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அதோட எபிசோடு முடி.